Hi hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி இருந்துட்டு ரொம்பவே வந்து பாவங்க. என்னடா நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்து போலீஸ் வந்து வந்துட்டாங்களே, இப்போ என்ன தான் பண்ண போகிறாங்க, நம்ம வீட்டுக்கு வந்து எதுக்காக வந்து போலீஸ் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. நம்ம வேறு கிச்சனில் இருந்தோம், இவங்க வந்து என்ன வந்து சொன்னாங்க என்ன பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டும் வந்து தெரில. ஆளாளுக்கு வந்து பேக்கை வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. நம்மளும் வந்து ஏதாச்சும் ஒரு பேக்கை வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருவோமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை வந்து ஒரு பேக்கை வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. அந்த பேக் தான் வந்து ஒரு பிளாக் கலர் பேக், இன்க்ளூடிங் அந்த எபிசோடில் வந்து பார்த்துருக்கணும் நீங்கள். Note the point, pin the point அப்படின்ற மாதிரி வந்து பிளாக் கலர் பேக்கை வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கிறது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அது இல்லாமல் பிளாக் கலர் பேக் வந்து எடுத்துகிட்டு போனது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லி தாங்க. மல்லியோட பேக்கில் வந்து இன்செர்ட் வந்து பண்ணிட்டாங்க. யார் இன்செர்ட் வந்து பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி. அதுவும் ரஞ்சிதாவுக்கே தெரியாமல் இந்த பிளானை வந்து போட்டுட்ருக்காங்கன்னா, ரஞ்சிதாவுக்கு எப்படியும் தெரிஞ்சிருந்தால் இதை வந்து பிளானை வந்து சொதப்பிடும், அதனால் வந்து நானே வந்து களத்தில் இறங்கி இந்த வந்து பிளானை வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலிருந்து சிலையை வந்து திருடி நம்ம மல்லியோட பேக்கில் வந்து வச்சு மல்லியை வந்து ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படின்றது வந்து தான் வந்து பிளானே இங்கே. சரி ஓகே, இதுக்கு வந்து விஜய் வந்து ஒத்துழைப்பாரா, மல்லி வந்து திருடி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து நம்புறாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து மல்லி வந்து எப்படியாப்பட்ட காரியம் வேணாலும் செய்வா, ஆனால் வந்து அவள் வந்து திருட்டு புத்தி வந்து திருட மாட்டா, அதுக்கப்புறம் வந்து பொய் சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து தெரியும். ஆனால் இவ்வளோ நாள் வந்து அவள் வந்து எல்லாமே வந்து பண்ணியும் வந்து நான் வந்து பண்ணல, நான் வந்து பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்லும் போதெல்லாம் வந்து நான் வந்து மன்னிச்சு தான் வந்து விட்டுட்டு இருந்தேன். ஆனால் இந்த செயலை வந்து மன்னிக்கலாமா இல்லை அவள் மேலே வந்து எனக்கு வந்து நம்பிக்கை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து யோசிக்கணும். அது இல்லாமல் வந்து நான் அதை வந்து வந்து சோதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகிட்ட வந்து போய் பேசுகிறாரு. மல்லி உன் பேக்கில் தான் வந்து இருக்குது, எப்படி வந்தது இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. அதுக்கு வந்து எனக்கு எப்படிங்க தெரியும், கண்டிப்பாக வந்து நான் வந்து அந்த எனக்கு வந்து சாமின்னா வந்து எனக்கு வந்து கடவுள், கடவுள்னா சாமி அப்படின்ற மாதிரி வந்து கையெடுத்து வந்து கும்பிடுவாங்க நம்ம மல்லி. நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க, நான் கோயிலில் வந்து எல்லா வேலையும் வந்து இழுத்து போட்டு செஞ்சது வந்து நான் தான். ஆனால் இருந்தாலே வந்து எனக்கு இந்த பேர் என் பேக்கில் வந்து எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில. இதை வந்து யாரோ வந்து பார்த்து வேணும்னே வந்து செஞ்ச சதி வேலை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எனக்கு வந்து தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்லிடுறாங்க. எனக்கும் தான் தெரியும், கண்டிப்பாக வந்து நீ வந்து திருடி இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து எப்படியோ இப்போ தான் வாயை திறந்து அவருடைய திருவாயை திறந்து மல்லி பக்கம் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக வந்து வந்துட்டாருங்க. சரி ஓகே, எப்படியோ வந்து மல்லி பக்கம் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக வந்திருந்தா கண்டிப்பாக வந்து இந்த கேஸ்லேருந்து எப்படியாச்சும் வந்து யாரோ ஒருத்தருங்க வந்து வெளியே வந்து வரப்போகிறாங்க, யாரோ ஒருத்தங்க வந்து மாட்ட தான் போகிறாங்க அப்படின்றது வந்து தெரிய வந்துச்சு. விஜய் வந்து கண்டிப்பாக வந்து மல்லிக்கு வந்து சப்போர்ட் பண்ண தான் போகிறாரு. அதே மாதிரி ஆப்போசிட்டில் வந்து அதே பழியை தூக்கி வந்து ரஞ்சிதம் மேலேயோ இல்லை வந்து ராஜேஸ்வரி மேலேயும் போட்டாலையும் விஜய் வந்து அங்கே வந்து சப்போர்ட் பண்ண தான் போகிறாரு. ஏன்னா வந்து அது வந்து அவருடைய ஃபேமிலி அப்படின்றதுனால வந்து கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ண தான் போகிறாரு. ஆனால் தப்பு பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தண்டனையும் வந்து வாங்கி தருவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆட்சேபனையே கிடையாது இதில். சரி ஓகே, இந்த தப்பை வந்து பண்ணது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம விஜய் வந்து ஒரு தனிப்படை, பறக்கும் படை, தனிப்படை அப்படின்ற மாதிரி வந்து நம்ம எக்ஸாம் எழுதும் போதெல்லாம் வந்து பறக்கும் படை வந்து வராங்கடா அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வந்து நம்ம வந்து பேசியிருப்போம். பறக்கும் படைன்னா என்ன, பறந்துகிட்டே வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டும் வந்து யோசிச்சிருப்போம். அந்த காலம்லாம் போய் இப்போ வந்து பறக்கும் படைன்னா என்ன, ஆயுதப்படைன்னா என்ன, எல்லா படையும் வந்து தெரிய வர காலம் வந்து வரும்போது தாம் நினச்சதெல்லாமே வந்து நினச்சி பார்த்து சிரிக்கக்கூடிய காலத்தில் காலகட்டாயத்தில் வந்து நம்ம வந்து நின்று இருக்கோம். சரி, ஓகே, பறக்கும் படைன்னா வந்து அவங்க ஒரு தனி ஸ்பெஷல் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். அந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸை வந்து அவருடைய செல்வாக்கை வந்து பயன்படுத்தி, விஜயோடைய செல்வாக்கை வந்து பயன்படுத்தி எப்படியோ வந்து இது என்னது சர்ச் பண்ணுறதுக்காக வந்து யார் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு வந்து போய் ஃபஸ்ட்டு அங்கேருந்து வந்து ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து அமுச்சு விட போகிறாரு. அங்கே வந்து போய் சிசிடிவி எல்லாத்தையுமே வந்து சிசிடிவி கவரேஜ் எல்லாத்தையும் வந்து அலசி ஆராய்ஞ்சி வந்து யார் வந்து பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் வந்து தெரிய வரும்போது தான் வந்து ஒரு அதிர்ச்சி தகவலே வந்து விஜய்க்கு வந்து காத்துட்ருக்கு. அது யார்ரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்து அது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, அதுக்கப்புறம் லைக்கும் பண்ணாதீங்க, டிங் டிங் பெல்லை வந்து தட்டிட்டும் போகாதீங்க. உங்களுக்கு பிடிச்சா மட்டும் பண்ணுங்கள், பிடிக்கலனா இதெல்லாம் வந்து பண்ணிட்டு போங்க. என்னுடைய சேனல் வந்து பிடிக்கலனா இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பண்ணணும், பிடிச்சா நீங்கள் வந்து எதுவுமே வந்து பண்ணாதீங்க. Bye bye, see you, tata.